வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது vibe with tribe. ஒவ்வொரு பாட்காஸ்ட்லையும் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா? இந்த தடவை இந்த பாட்காஸ்ட்டில் நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சது பயணங்களும் கீதங்களும். இல்லை, இரவு நேர பயணங்களில் நம்ம கேட்குற பாடல்கள் அப்படியே வச்சுக்கலாம். அது என்னவோ பாடல் கேட்குறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இரவு நேரங்களில் அந்த பாட்டை கேட்டுட்டே நாம வண்டி ஓட்டினாலும் சரி, இல்லை ஜன்னலோரமாக உட்காந்து அந்த வேகமா போற அந்த பயணத்துல பின்னோக்கி போற அந்த மரத்தையும், அந்த வீடுகளையும், எங்கேயோ சில வீட்ல மட்டும் லைட் எரியும். அந்த லைட்ட பார்த்துட்டே போம்பொழுது, அந்த பாட்டு கேட்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம். YouTubeல நீங்க நெறையா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். townbus paadalgal அப்படின்னு நெறைய தொகுப்புகள் இருக்கும். ஒவ்வொன்னும் ஒரு ஐம்பது நிமிஷம், ஒன்றரை மணி நேரம் அது மாரி. எல்லாமே வந்து நம்ம கேட்டு கேட்டு சலித்த பாடல்களா இருக்காது. டவுன் பஸ் ஸ்பெசிஃபிக்கா நம்ம கேட்ட பாடல்களா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த எங்கே அந்த வெண்ணிலா அந்த படத்துல வர சாங்ஸ் எல்லாம். அப்புறம் லேடீஸ் அண்ட் ஜென்டில்மேன் வெளியிலேயே வரல அந்த படம். லிவிங்ஸ்டன் நடிச்சது. அந்த படத்துல வர பாட்டு, அது மாதிரி நிறைய பாடல்கள். இன்னும் கொஞ்சம் பின்னாடி போறது போய் பார்த்தோம்னா, சிவகுமாரோட பாடல்கள், மோகனோட பாடல்கள், அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கும். அதெல்லாம் கேட்கும்பொழுது நமக்கு அந்த பழைய ஞாபகம் எல்லாம் திருப்பி வந்துட்டே இருக்கும். அந்த இரவு நேரங்கள்ல நம்ம பயணிச்சுட்டு போகும்பொழுது, எனக்கு எப்பயுமே எப்படி தோணும்னா, அ ஏதோ நிறைய வீடுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு வீட்ல விளக்கெரியும். உள்ள விளக்கெரியும். சில வீட்ல உள்ளார டிவி ஓடுறது கூட தெரியும். அது மாரி போம்பொழுது நான் நினைச்சுப்பேன். பகல்ல பார்க்கறத விட இரவுல வந்து அந்த அரை இருள்ல அந்த விஷயங்கள பார்க்கும்பொழுது, அது சொல்ற கதையே வேற மாரி இருக்கும். நானே என் மனசுக்குள்ள ஒரு ஸ்டோரிய நினைச்சுப்பேன். ஓ! இந்த வீட்ல வயசானவங்க யாரோ இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு யாருக்கோ தூக்கம் வரல. அதனால வந்து டிவி பார்க்குறாங்க. இல்ல இவங்க வீட்ல இருக்கிற குழந்தைங்க ஏதோ வெளியில போயிருக்காங்க. அவங்க வரதுக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ஃப்ரண்ட்ல லைட் எரியுது. இல்ல இவங்க காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சுக்கிறதுக்கு போறதுக்கு பதிலா நாலு மணிக்கே எங்கேயாவது எழுந்து போ வேண்டியது இருக்கும். ரொம்ப கடுமையா உழைப்பாங்களா இருக்கும். அதனால இப்பவே லைட் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரி எனக்கு தோன்ற அப்போதைக்கு தோன்ற ஒவ்வொரு கதையா நான் புனைஞ்சு வச்சுப்பேன். இப்பயும் அதே விஷயத்த நான் செய்வேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் எனக்கு. அது மாதிரி பாடல்கள் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்பொழுது, நிறைய பேர் இதை பா நைன்டீஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் நிறைய இதை பார்த்துருப்போம். காலையில நம்ம ஒரு நாலு, நாலரைக்கு ஏறி உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க பஸ்ல. முதல்ல கண்டிப்பா சாமி பாட்டு போடுவாங்க. அந்த டிரைவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஃபுல் கிளாஸ்ல ஜிகு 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 ஜிகுன்னு எல்லா லைட்டும் எரியும். எக்கச்சக்கமா ஊதுபத்தி ஏத்தி வச்சிருப்பாங்க. ஒரே சாமி பாட்டா இருக்கும். பூ வாங்கி வைப்பாங்க. அந்த காலையில அந்த மார்க்கெட்டுக்கு போறவங்க, அது மாரி இருக்கவங்க, இல்ல காலையில ஏர்லியாவே பஸ்ஸு லைக் ஸ்கூலுக்கு போறவங்க, காலேஜஸ்க்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க அவங்கலாம் தான் அதில ஏறுவாங்க.
அது மாரி ஏறும்பொழுது ஃபர்ஸ்ட்டு சாமி பாட்டு பக்திமயமா போட்டு முடிச்ச அடுத்த நிமிஷமே, அது என்ன காரணமோ அந்த லிரிக்ல ஆரம்பிக்கிறனாலயா என்னன்னு தெரியல, அதிகாலையில் சேவலை எழுப்பின்னு ஒரு அஜித் தேவயானை சாங் வரும்ல, அத போட்டுருவாங்க. அது ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வண்டி வந்து அந்த மெயின் பஸ் டிப்போலருந்து வெளியில உருண்டு ஓடி, அந்த ரோட்ல அரை இருட்டுல போம்பொழுது, அந்த பாட்டெல்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, ஆஹா! இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்க போது போலயே அப்படிங்கிற மாரி ஒரு சில்லுன்னு ஒரு நல்ல ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் அத டாப் பண்ற மாரி அதுக்கு அடுத்து, அடுத்து, அடுத்து நல்ல நல்ல பாடலா அப்படியே காதல் ரசம் சொட்டுற மாரி ஒரே ஹேப்பி சாங்ஸா போடுவாங்க. அதெல்லாம் கேட்டோனே நமக்கு ஒரே கிளுகிளுப்பாயிரும், ஒரே கிளர்ச்சி ஆயிடும், சந்தோஷமா கேட்டுட்டு போவோம். அது ஒரு நல்ல நாளுக்கான ஆரம்பமா அந்த நாட்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இதே பகல் நேரத்தில போம்பொழுது, அந்த டிரைவர்ஸோட, கண்டக்டர்ஸோட மூடெல்லாம் மாறி, அது காலேஜ் கிரவுடா இருந்தா அவங்களுக்கு ஏத்த மாரி பாட்டு போடுறது. இதே வயசு பொண்ணுங்க நெறைய பேர் ஏறுறாங்க. அதுவும் பிரைவேட் பஸ்ஸஸ்ல நெறைய கண்டக்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது பேசஞ்சர்ஸ விட கண்டக்டர்ஸ் நெறைய பேர் இருக்கிற மாரியெல்லாம் சினாரியோஸ் இருக்கும். அது மாரி இருந்ததுன்னா, அவங்களுக்கு பிடித்த பெண்கள், அந்த ரசிகைகள் ஏறும்பொழுது இவங்கெல்லாம் உடனே குதூகலமாகி, அப்போதைக்கு ஃபேமஸா இருந்த பிரசாந்த் அந்த பார்த்தேன் ரசித்தேன் பாடல்கள்லாம் போட்டு, அதுல ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் தனக்கு பிடித்த பெண்கள் ஏதாவது ஏறும்பொழுது, அந்த கலர்ல அவங்க அந்த ட்ரெஸ் போட்டிருந்தா, அந்த பச்சை நிறமே பச்சை நிறமேல ஏதாவது ஒரு செக்ஷன எடுத்து லூப்ல ரிப்பீட்ல போட்டுட்டே இருப்பாங்க. ஒருவேளை காதல் தோல்வி, இல்ல ஒரு தலை காதல் ராகமா இருந்ததுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் டிஆரும் வந்துட்டு போவாரு. இது மாரி பகல் நேரத்தில போயிட்டுருக்கும். அப்புறம் ஈவினிங் வரும்பொழுது, திருப்பி ஒரு மாஸ் சாங்கோ, திருப்பி காதல் ரசம் சொட்டும் பாடல்கள் அது மாரியெல்லாம் போயிட்டுருக்கும். ஆனா இரவு நேரத்தில இந்த பத்து மணிக்கு மேல ஒரு நாலு மணிக்கு உள்ளார டிராவல் பண்றோம்னு வச்சுக்கங்க. அந்த டிரைவர் மனசுல எவ்வளோ சோகம் இருக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம். நான் ஏன் பிறந்தேன்? அ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அது மாரி ஒரே சோகமும், தத்துவமும் மாறி மாறி சமயத்துல ஒப்பாரி ரேஞ்சுக்கெல்லாம் பாட்டு போயி, கடவுளே தயவுசெய்து என்னை இறக்கி விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பாட்டு போடுவாங்க. ஆனா இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த ஒவ்வொரு பாட்டு அந்த டிரைவரோ, இல்ல வேற யாராவது நேயர் விருப்பமா போடும்பொழுதோ, இல்ல அந்த கண்டக்டர்ஸ் போடும்பொழுதோ, அவங்களோட ஒரு சின்ன ரகசியத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாரி, நமக்கு புரிஞ்சுக்கிட்ட மாரி ஒரு உணர்வு ஏற்படும். அது ரொம்ப ஹேப்பியா இருக்கும். அதே மாரி பஸ் டிராவல் பண்றதெல்லாம் கம்மியானதுக்கப்புறம் கார்ல டிராவல் பண்ணும்போது, வேற யாராவது பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கூட நம்ம போம்பொழுது, அவங்களுக்கு என்னென்ன பாட்டு பிடிக்குதோ, அப்ப அத பத்தி நமக்கு ரெண்டு பேருக்கும் புடிச்ச காமன் சாங்கா இருந்தா அத வச்சு சிலாகித்து பேசுறது. நெறைய அது கூட பாட்டு பாடுறது, இல்ல கொஞ்சமா வைப் பண்றது. அது மாரி எல்லாம் இருக்கும். சில நேரங்கள்ல அந்த வண்டி ஓட்டுறவங்களோட நமக்கு எந்த ஒரு பழக்கமும் இருக்காது. பேச வேண்டிய நிர்பந்தமும் இருக்காது. ஆனா அவங்க நமக்கு பிடித்த பாடல்களா போட்டுட்டே இருப்பாங்க. நாமளும் அமைதியா அத ரசிச்சு மாத்துங்கன்னு சொல்லாம கேட்டுட்டே இருப்போம். அதுவும் ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கா இருக்கும். இது மாரி இசை வந்து நம்மளுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு பெணஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம உணர்ந்து கூட இவ்வளோ நேரம் யோசிச்சிருக்க கூட மாட்டோம். ஆனா அவ்ளோ அழகா நம்ம லைஃப்ப வந்து ஒரு கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்த்திட்டே போயிட்டே இருக்கும்.
யாருமே இல்ல, ரயில் சிநேகமா யாரும் பக்கத்துல இல்லன்னா கூட, இந்த பயணத்துல எந்த சிநேகிதர்களோ, நமக்கு பிடிச்சவங்களோ, நம்மளுடைய உறவினர்களோ, நம்ம குடும்பத்தாரோ இல்லன்னா கூட, ஒரு சின்ன ஒரு ஃபோன்ல நெறைய பாட்ட கேட்டுக்கிட்டு சந்தோஷமா போனோம்னா, அது குடுக்குற அந்த ஃப்ரீடம், அந்த நிம்மதியே வேற. அப்புறம் கார் ரைடுக்கு அப்புறம் ஏரோப்ளேன் ரைட்ஸ், ஃப்ளைட் அது மாரி யோசிச்சோம்னா, நான் எப்பயுமே ஏறுறதுக்கு முன்னாடி நெறைய YouTubeல townbus paadalgal டவுன்லோட் பண்ணி வச்சுப்பேன். மத்தவங்கலாம் நெறைய படம் பார்ப்பாங்க, சில பேர் புக் படிப்பாங்க, நெறைய பேர் தூங்குவாங்க. ஆனா நான் ஏறுன உடனே, எங்க அப்பா பண்ற மாதிரியே, எல்லா பெரியவங்களும் பண்ற மாதிரியே ஏறுன உடனே ஒரு சாமி பாட்டு, சிவபுராணம் அது மாரி ஏதாவது ஒரு சாமி பாட்டு வச்சுப்பேன். அத கேட்டுப்பேன். அது முடிச்சதுக்கப்புறம் townbus paadalgal தான் ஃபுல்லா லூப்ல போயிட்டே இருக்கும். அது என்னவோ நாம சின்னமா இருக்கும்பொழுது, அந்த வாலிபமாவோ, இல்ல எந்த கவலைகளும் இல்லாம இருந்தபோது, அந்த விஷயத்த நம்ம அப்ரிஷியேட்டே பண்ணியிருந்திருக்க மாட்டோம். ஆனா நம்ம வயசானதுக்கு அப்புறமா, ஒரு நாற்பது எல்லாம் தொட்டதுக்கு அப்புறமா, லைஃப் இதுதான், இப்படிதான் இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டோம். இன்னும் வாழப்போற காலம் இவ்வளோ இருக்கு. இதெல்லாம் தான் நம்ம பிளான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, இது மாரி பாடல்கள் கேட்கும்பொழுது, கொஞ்சமா ஒரு டைம் டிராவல் பண்ணி போய் அந்த இடத்துல நின்னு, அந்த இளமை பருவத்துல அந்த கவலை இல்லாம இருந்த அந்த நொடிகள வந்து கொஞ்சம் வாழ்ந்து பார்த்த மாரி ஒரு சின்ன ஒரு ஆனந்தம். அதனால தான் புது பாடல்கள் கேட்கிற ஆர்வத்த விட, நமக்கு திருப்ப திருப்பி பழைய பாடல்களை நம்ம ரசிச்சு ரசிச்சு கேட்ட பாடல்கள், நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது கேட்ட பாடல்கள், நம்ம வந்து காலேஜ் படிக்கும்போது கேட்ட பாடல்கள், அதே வந்து நமக்கு பிடிக்குதுன்னு நான் நெனைக்கிறேன். நாம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நம்ம அப்பாக்கு அம்மா அப்பாக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துல எம்ஜிஆர் பாட்டு எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா? சிவாஜி பாட்டு எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா? இந்த என்ன பாட்டு நல்லாவே இல்ல அப்படிம்பாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதே டயலாக்க நம்ம குழந்தைங்க கிட்ட நாமளும் சொல்லிட்டே இருப்போமா இருக்கும். இது மாரி நெறைய பயணங்கள் நெறைய பேருக்கு நடந்திருக்கும். நெறைய பாடல்கள் நெறைய கேட்டிருப்போம். நெறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். எங்கேயோ தூரமா இருக்கிற அந்த சின்ன வீட்ல எரியற அந்த சின்ன விளக்குக்கு பின்னாடி, நாம ஒரு கதைய வந்து புனைஞ்சு நம்ம மனசுல வச்சிருந்திருப்போம். அது எல்லாத்தையும் நல்லா நெனச்சு பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கெடைக்கும். இந்த பாட்காஸ்ட்ல இதெல்லாம் நீங்க லிசன் பண்ணும்பொழுது, அந்த ஒரு அனுபவத்த லைட்டா நீங்க டச் பண்ணி பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மீண்டும் நல்ல ஒரு பாட்காஸ்ட்ல சந்திக்கலாம். உங்களுக்கு பிடித்த பயண பாடல்கள இப்ப நீங்க போய் கேளுங்க. நன்றி, வணக்கம். அதுவரைக்கும் vibe with the tribe.